வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிற விஷயம், பழனி பகுதியை பொறுத்தளவு பல்வேறு பகுதிகளுக்கு ரயில்கள் தேவைப்படுகிறது. அதில் குறிப்பாக சில ரயில்கள் அவ்வப்போது இயக்கப்படுவதும் உண்டு. இங்கேருந்து நார்த்துக்கு போகிறதுக்கு எந்த ஒரு ட்ரெயினுமே இல்லாத சூழ்நிலையில் கான்பூர் சென்ட்ரலில் இருந்து மதுரைக்கு பழனி வழியாக ஒரு ரயிலானது இயக்கப்பட்டது. ரொம்பவும் மகிழ்ச்சியான விஷயம். அந்த ரயிலை நீட்டித்தும் அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இப்போது பழனியில இருந்து சென்னைக்கு ரயில் இருக்கிறது. அதே மாதிரி இப்போ நம்ம பெங்களூர் போகணும் அப்படின்னா கோயம்புத்தூர் போய் மாறி போக முடியும். பெங்களூருக்கும் ரயில் வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை இருக்கிறது. இதையும் தாண்டி ஒரு முக்கியமான கோரிக்கை ஒன்று இருக்கிறது. அது என்ன அப்படின்னா, கோயம்புத்தூர் இல்லைன்னா பாலக்காடு, இந்த ரெண்டு பகுதிகளில் இருந்து பொள்ளாச்சி பழனி வழியாக திண்டுக்கல் போய் அங்கே இருந்து ஹைதராபாத்துக்கு போகக்கூடிய, அதாவது காச்சிக்கூடா போகக்கூடிய ரயில் வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை அப்படிங்கிறது இருக்கிறது. இது எந்த அளவிற்கு சாத்தியம் அப்படிங்கிறத விடவும் எந்த அளவு பயன் தரும் அப்படின்னு நம்ம யோசிக்க வேண்டியிருக்கிறது. இப்போது பழனி பொள்ளாச்சி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சுற்று வட்டார பகுதி மக்கள் நிறைய பேர் தங்களுடைய தொழிலுக்காக, படிப்புக்காக, அதே நேரத்தில் வியாபாரத்திற்காக ஆந்திராவுக்கு செல்வதை வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். அவங்க போகணும் அப்படின்னா ஒன்று கோயம்புத்தூர் போய் அங்கிருந்து சபரி எக்ஸ்பிரஸை பிடிச்சு போக வேண்டியது இருக்கிறது. அப்படி இல்லை அப்படின்னா பழனியிலிருந்து திண்டுக்கல் வந்து வாரம் ஒரு முறை செல்லக்கூடிய அந்த வீக்லி எக்ஸ்பிரஸை பிடிச்சு போக வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. தினசரி ரயில் கூட வேண்டாம், அவங்க கேட்குறது வாராந்திர ரயில் இயக்கினால் போதும். பாலக்காடில் இருந்து அல்லது கோயம்புத்தூரில் இருந்து பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, பழனி வழியாக திண்டுக்கல் போய் அங்கே இருந்து திருச்சி, விழுப்புரம், விழுப்புரத்திலிருந்து திருவண்ணாமலை, திருத்தணி வழியாக இந்த ரயில் இயக்கப்பட வேண்டும் அப்படின்னு கோரிக்கை இருக்கிறது. அதே நேரத்தில் இந்த ரயிலானது கடப்பா வழியாக சென்றால் இன்னும் மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு. ஏன்னா பெரும்பாலும் அந்த கடப்பாவை சுற்றி தான் நிறைய மக்கள் தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் நமக்கு கிடைத்திருக்கிறது. இந்த கோரிக்கை ரயில்வே வாரியத்தால் என்று பரிசீலனை செய்யப்பட்டு நிறைவேற்றப்படும் அப்படிங்கிற கேள்விக்குறியோடு நாமும் காத்திருக்க வேண்டியதாகத்தான் இருக்கிறது. நிச்சயம் அது நிறைவேறும் அப்படிங்கிற நம்பிக்கையும் நமக்கு இருக்கிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் நம்ம சேனலில் வர இருக்கிறது. அது வரைக்கும் நீங்கள் காத்திருங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.